Hi friends, welcome to kurinji dot com. பார்க்கவே ரொம்ப சூப்பராக திருநெல்வேலி இருட்டுக்கடை halwa பதத்தில் இருக்கக்கூடிய இந்த halwa வை பிகினர்ஸ் கூட எந்த ஒரு பயமும் இல்லாமல் வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்துடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல. கரெக்டான பதத்தில் இந்த halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அதுக்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு டீ டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுவே நிறைய halwa கிடைக்கும். இப்போ மாவு அளந்து எடுக்கும்போது நல்லா மாவை நைஸான ஜல்லடையில் சலிச்சிட்டு அளந்து எடுத்துக்குங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்தோம். அதுக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி விடணும். ஃபர்ஸ்ட் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாவை கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாவு வேக வைக்கும் போது தான் நமக்கு அந்த halwa வோட பதம் கரெக்டாக கிடைக்கும். நார்மலாக நம்ம halwa பண்ணுறதுன்னா மாவை பிணைஞ்சு பால் எடுத்து அந்த பாலை புளிக்க வச்சு செய்யணும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட பயமே இல்லாமல் செய்யலாம். உங்களுக்கு ஃபெயிலியர்ன்றதே ஆகவே ஆகாது. கரெக்டான பதத்தில் halwa கிடைக்கும். இப்போ மாவை நல்லா கரைச்சிட்டு ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டு மாவை கரைச்சிருக்கோம். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த halwa வுக்கு நம்ம தனியாக எந்த கலரும் சேர்க்க போகிறதில்ல. ஒரிஜினல் halwa கலர் கிடைக்கிறதுக்காக வேற ஒரு இந்த மாதிரி சின்னதாக கடாய் எடுத்துட்டு அதில் அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ அது அடுப்பை பற்ற வச்சு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு இருந்தாலே போதும். இந்த சர்க்கரை தானாகவே நல்லா இலகிட்டு கரெக்டான நமக்கு கேரமல் பதம் வந்துடும். இப்போ நம்ம எந்த டம்ளரால் கோதுமை அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரால் அரை டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெய்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஒரு கடாயில் விட்டுக்கலாம். halwa கிளறதுக்கு இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் அப்படிலாம் இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிளறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நெய் எண்ணெய் நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதே நெய்யில் நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த கோதுமை மாவு தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ இது பார்க்கறதுக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். இது நம்ம கிளற கிளற கரெக்டான பதம் வந்துடும். இப்போ கைவிடாமல் இந்த ஸ்டேஜில் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் இன்னைக்கு ஒரு சின்ன டம்ளரால் தான் மாவு அளந்தெடுத்தேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வரும். நீங்கள் மெஷரிங் கப்பால் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்தாலே போதுங்க, நிறைய கிடைக்கும். நீங்கள் மெஷரிங் கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு கிலோ அளவுக்கு halwa கிடைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நமக்கு மாவு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு மொத்தமாக இனிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே அரை டம்ளர் சர்க்கரையை கேரமல் பண்ணிட்டோம். இது கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி, ரெண்டரை டம்ளர் சர்க்கரை, அரை டம்ளர் நெய், அவ்வளோதாங்க இதுக்கு அளவு. இப்போ சர்க்கரை சேர்த்து கலக்க கலக்க நமக்கு இது halwa பதம் வர ஆரம்பிச்சிடும். இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் food கலர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நமக்கு அந்த அல்வாவோட ஒரிஜினல் டேஸ்ட்டும் கலரும் கிடைக்கணும்னா இந்த மாதிரி சர்க்கரையை கேரமல் பண்ணி சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த திருநெல்வேலி அல்வாவோட டேஸ்ட்டும் கலரும் கிடைக்கும். இப்போ பாருங்க, நம்மளோட சர்க்கரையும் கரெக்டான பதம் வந்துடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்ல ஒரு பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம இந்த மாவு கூட சேர்த்து கலக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது பார்க்கறதுக்கு லைட்டாக இருக்கு இல்லைங்களா, இது நல்லா நம்ம halwa சுருண்டு வர வர நமக்கு கரெக்டான கலரும் வந்துடும். இப்போவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அல்வாவோட பதம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நான் இது கூட வாசனைக்கு ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்க்கலங்க. அந்த கேரமல் சிரப்போட வாசனையோட அந்த halwa ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம எடுத்திருந்த அந்த அரை டம்ளர் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நெய் விட்டு இதை கலந்து விட்டுடுங்க. அந்த நெய் இழுத்ததுக்கு அப்புறமா அப்புறம் கொஞ்சம் அந்த மாதிரி நான் அரை டம்ளர் நெய்யை மூணு தடவை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் சொட்ட சொட்ட halwa வேணும்னா நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நெய் சேர்த்தும் இந்த halwa பண்ணிக்கலாம். நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க, இது ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. தைரியமாக நீங்கள் அந்த அல்வாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் உங்கள் வீட்டில் அதை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அப்படியே இதை சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் பயப்படாமல் இந்த அல்வாவை ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே விட்ட நெய் நல்லா இழுத்துடுச்சு. இது ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிற halwa கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வரணும். அதுதான் கரெக்டான பதம். அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நான் சேர்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மாவு தான் சேர்த்தேன். எனக்கு இது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. அதே மாதிரி இந்த அல்வாவோட அளவு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு halwa கிடைச்சிது. கண்டிப்பாக நீங்கள் இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் செலவும் கம்மி தான். அதே பதத்தோட அதே டேஸ்டோட நம்ம வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கடையில் வாங்குற அல்வாவை நம்மளால சூடாக சாப்பிட முடியாது. ஆனால் இப்போ நம்ம கிளற அல்வாவை சுட சுட சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா நெய்யும் சேர்த்துட்டேன்.
இப்போ இதே மாதிரியே நான் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்துக்கிட்டே இருந்தேங்க. இப்போ இது கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்க. இன்னும் நல்லா சுருண்டு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு இது கூட சேர்த்துடலாம். இப்போ நமக்கு கலரும் கரெக்டாக வந்துருச்சு, அந்த பதமும் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. இப்போ கொஞ்சம் கூட அந்த கடாயில் ஒட்டவே இல்லை, நல்லா சுருண்டு சுருண்டு வருது பாருங்க. நமக்கு halwa ரெடி ஆயிடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக சுட சுட நம்மளோட halwa ரெடி. இப்போ இந்த halwa பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சிருந்தாலும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மூணு நாலு நாளைக்கு கூட நீங்கள் வெளியே வச்சிருந்து சர்வ் பண்ணலாம். நல்ல ஒரு கலரோட நம்மளோட halwa ரெடி ஆயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த halwa recipe யை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.